என்னங்க ஆதி இப்படி ஆகி போச்சு அப்படி சொல்கிறது மாதிரி தான் இப்போ வலைதளங்களில் ஒரு நியூஸு பெருசாக போயிட்டுருக்கு. என்னென்னா, இயக்குனர் ப்ளஸ் தயாரிப்பாளருமான Nelson வந்து அவருடைய தயாரித்த முதல் படம் படுதோல்வி அடைந்ததுனால அவர் விநியோகஸ்தர்களை எல்லாம் கூப்பிட்டு செட்டில்மெண்ட் பண்ணிகிட்ருக்கதாட்டு ஒரு பெரிய நியூஸ் போயிட்டுருக்கு. இது எந்த அளவு உண்மைங்கிறத இயக்குனரும் தயாரிப்பாளருமான Nelson அவர்களே ஒரு அறிக்கை வெளியிட்டால் நல்லாயிருக்கும். அப்போ இந்த அரசல் புரசல் பேச்செல்லாம் கிளியர் ஆயிரும். முதல்ல இந்த Nelson யார்? டாக்டர், கோலமாவு கோகிலா, பீஸ்ட்டு, அப்புறம் jailer jailer அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்த படங்கள் எல்லாமே நல்ல படம் தான். jailer வந்து தமிழ்நாட்டில் டாப் வசூல் அடித்த மிகப்பெரிய படம், தலைவரை வச்சு எடுத்திருந்தார். இந்த Nelson அடுத்ததாட்டு jailer two படம் எடுக்கதாட்டு அரசல் புரசலாக பேசிகிட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்மான தகவல்கள் தயாரிப்பு சைடுலண்டோ இல்லை Nelson சைடுலண்டோ வரல. இந்த நிலைமையில Nelson அவர்கள் ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. படத்தை தயாரிக்கும் போது கண்டிப்பாக கதை கேட்காம இருந்திருக்க மாட்டார். ஒரு சாதாரண உப்பு சப்பா தயாரிப்பாளராக இருந்தால் ஒரு ஒன்லைனை கேட்டுட்டு ஆ ஒன்லைன் சூப்பராக இருக்குது, படத்தை நம்ம தயாரிக்கலாம், நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல. ஆனால் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஒரு படத்தை கதையை கேட்கும்போது அவருக்கு விஷுவலாக மைண்டுக்குள்ளே இந்த ஒரு சீன் வரும்போது அந்த சீன் இப்படி தான் இருக்கும், இந்த சீன் இப்படி தான் வரும், இந்த சீன் படத்தில் ஒர்க் அவுட் ஆகும், ஆடியன்ஸ் இதை ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயாரிப்பாளர், உப்பு சப்பா தயாரிப்பாளருக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் ஒரு மிகப்பெரிய டைரக்டரான நெல்சனுக்கு இது தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இதையெல்லாம் அவர் எப்படி கோட்டை விட்டாருன்னு தான் நமக்கு தெரியலை. மிகப்பெரிய நஷ்டத்தை அடைஞ்சிருக்கு bloody Beggar படம். இதனால் கவினுக்கும் பெரிய loss, ப்ளஸ் வந்து நம்ம Nelson அவர்களுக்கும் பெரிய loss. Nelson அவர்கள் ஒரு மிகப்பெரிய டைரக்டர், அடுத்ததாட்டம் மிக ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் அடுத்த ஒரு படம் எடுக்கதாட்டு அரசல் புரசல் தகவல்கள் இருக்குது. இந்த நேரத்தில் அவர் ஒரு தயாரித்த ஒரு படம் படு தோல்வி அடைஞ்சிருக்கனால ரொம்ப ப்ரெஷரில் இருப்பார். எப்படி இந்த பீஸ்ட் படத்தினால ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளானாரோ அதே மன அழுத்தம் இப்போ அவருக்கு இந்த bloody Beggar படத்தினாலேயும் இருக்கும். காரணம் என்னன்னா, எல்லாரும் ஒரு என் எப்படி யோசிப்பாங்க, ஒரு கதையை கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு Nelson அடுத்தது எப்படி ஒரு கதையை அவர் சொந்தமாக எழுதி எடுப்பார் அப்படின்னு தான் எல்லார் மைண்ட்லேயும் ஓடும். அந்த மைண்ட் அந்த ஒரு வார்த்தைகள் அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் Nelson உக்கு வராமல் இருக்கணும்னா மிக விரைவில் அடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட அவர் கொடுத்தாகணும். அடுத்த கதையில் ரொம்ப கவனம் செலுத்தணும். சும்மா இருந்து நாலு பேரை கூப்பிட்டு வச்சு கிரிஞ்ச் பண்ணி வீடியோ எடுத்து நாங்கள் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம்னு சொல்லாமல் முழுமையாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அடுத்த ஒரு படத்தை எடுத்து இந்த மாதிரிப்பட்ட பேச்சுவார்த்தையிலன்ட்டு அவர் வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். காரணம் ஏன்னா jailer னு சொல்லிட்டு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த Nelson அடுத்ததாட்டு ஒரு படம் தயாரித்து அதில் படுதோல்வி அடைஞ்சிருக்காருன்னா அவரோட விஷன், அதாவது ஒரு கதையை ஒருத்தர் சொல்லும்போது அவர் மைண்டில் அந்த கதை வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓ இந்த சீன் வரும்போது ஓ இப்படி தான் வரும் அப்படி தான் வரும்னு ஒரு டைரக்டருக்கு கண்டிப்பாக மைண்டில் வரணும். அந்த மைண்டு அவருக்கு வராத வராமல் இருந்தது மிகப்பெரிய ஏமாற்றம்.